இந்த மிதுனராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே பண விஷயம் என்பது ஒரு நிலையான விஷயமாக இருக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்கு. மிதுனராசிக்குரிய ஒரு பெரிய பலம் என்ன அப்படின்னா, எட்டுக்குடையவன் சனி. கல்லை தூக்கி தலைமையில போட்டாலும் உங்களுக்கு ஒன்றாகாது, தீர்காயுசு. அதனால திரிகோணஸ்தானமும் பெற்று இருப்பதால் சனியினுடைய பலம் இவர்களுக்கு எப்பவும் இருப்பதால் பிரபலத்துவத்தின் மேல் ஒரு தீரா வேட்கை எல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் லைஃப்பில் ரொம்ப நல்லா இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கான வாழ்வியல் பலன்கள். மிதுன ராசிக்காரர்கள் என்றாலே ஒரு தனி கஷ்டம், நெஞ்சு கனத்து போகிறது என்று சொல்ல வேண்டும். எப்போ பார்த்தாலும் கஷ்டம், கொடிது கொடிது வறுமை கொடிது அதனினும் கொடிது இளமையில் வறுமைனாங்க. அந்த இளமையில் வறுமையை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. காரணம் என்னன்னா, நீங்கன்னு கிடையாது, மகர ராசிக்காரங்களாம் அப்படிதான், நீங்கன்னு கிடையாது, தனுசு ராசிக்காரங்களாம் அப்படிதான். இந்த சந்திரன் ரெண்டாம் வீட்டில் இருப்பவர்களை நிலையில்லாமல் சுத்த வச்சுட்டே இருப்பாங்க. சந்திரன் மீனராசிக்காரங்களாம் அப்படிதான், யோகாதிபதியை சுத்த வச்சுட்டே இருப்பாங்க. இப்போது இந்த சந்திரன் எங்கெங்கெல்லாம் சுற்றி வராரோ அந்தந்த இடம்லாம் உங்களுக்கு டேமேஜ் ஆகும். ரெண்டு கூடைய சந்திரன் மூன்றாம் வீட்டில் சிம்மத்துக்கு செல்லும்போது மறைவாயிடுறார். நான்காம் வீடு நல்லா இருக்கு, ஐந்தாம் வீடு நல்லா இருக்கு, ஆறாம் வீட்டுக்கு போகும்போது மறைஞ்சிடுறார், ஏழு நல்லா இருக்கு, எட்டுல போகும்போது மறைஞ்சிடுறார். இப்படி மறைஞ்சிக்கிட்டே இருப்பார். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு வராது, இன்னைக்கு வரும், நாளைக்கு வராது. ஒரு நிலையான பணம் என்பது இருக்காது. டெய்லி போனேன் சார், காலைல நான் வண்டி எடுத்தேன்னா சாயந்தரம் வரும்போது மூவாயிரம் ரூபாயோட வருவேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்காது. இன்னைக்கு ஓடனா உண்டு, இன்னைக்கு என்ன செய்ய காத்திருக்காங்களோ இவனுங்களுக்கு. ஆனால் ஒன்று சார், இவனுங்களுக்கு மத்தியில் இந்த உயிரை காப்பாற்றிக்க எவ்வளோ போராட வேண்டியிருக்கு அப்படிங்கிறதான் உங்களை பார்த்து தான் எழுதியிருப்பாங்க. இந்த மிதுனராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே பண விஷயம் என்பது ஒரு நிலையான விஷயமாக இருக்காமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு கூடையவன் சந்திரன் என்பதால் பெரும்பாலும் ரெஸ்டாரண்ட் கடை, லாட்ஜிங்கு, ஹோட்டல் கடை இதெல்லாம் உங்களுக்கு த அற்புதமாக செட் ஆகும். ஒரு ஒரு நாலு சப்பாத்தி செய்வாங்க, விற்பாங்க, நல்லா சம்பாதிச்சிருவாங்க. ஒரு அந்த மாதிரி இந்த இந்த உணவு உணவகங்களை நல்ல குவாலிட்டியான உணவும் தர தெரியும், அதில் மிச்சம் பிடிச்சி சம்பாதிக்கவும் இவங்களுக்கு தெரியும். ரெண்டு கூடைய சந்திரன் என்பதால், சந்திரன் என்பதால் ஜலகாரகன் என்பதால் ப தண்ணி ஏற்றுமதி பண்ணுறது, இறக்குமதி பண்ணுறது, திரவங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு செட் ஆகும். Water water business, water plant போன்றவைகள்லாம் உங்களுக்கு செட் ஆகும். மூன்று கூடையவனாக உங்களுக்கு சூரியன் இருக்கிறார், நான்கு கூடையவனாக சந்திரன் இருக்கிறார், உங்களுக்கு வந்து புதன் இருக்கார். புதன் நான்கு கூடையவனாக இருப்பதால் தாய் மாமனே, உங்கள் அம்மாவோட தம்பி அல்லது வந்து அவங்க கூட பிறந்தவங்க, அது மாதிரி இவர்களை உங்களை எடுத்து வளர்த்துவாங்க, அவங்க உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேணுங்கிற சப்போர்ட் பண்ணுவாங்க போன்றவையெல்லாம் ஏற்படும். ஐந்து கூடையவனாகவே சுக்கிரன் இருப்பதால் சுக்கிரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். சுக்கிரன் சுக்கிரன் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருப்பதால் நான் பார்த்த வகையிலும் மிதுன ராசிக்காரங்க எல்லாரும் வண்டி ஓட்டுறவங்களா இருக்காங்க. வண்டி ஓட்டுறவங்க, பிரைடல் மேக்கப் பண்ணுறவங்க, அதே மாதிரி இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட பொட்டிக்கு ஆடை அணிகலன்கள் அணிக போன்றவைகள்லாம் செய்கிறவங்களாம் இருக்காங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட வேலைகள் லேடிஸ் மட்டும் தனியாக ரெக்ரூட்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு Consultation அனுப்புறது, ஃபாரின் அனுப்புறது, சமையல் வேலைகளுக்கு அனுப்புறது. அதே மாதிரி அந்த லே இப்போ கொஞ்சம் ஏஜ்டு லேடிஸாக இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் வந்து கோயிலில் சிவனடியாராக ட்ரிப் அனுப்புறது. இந்த மாதிரி பெண்கள் பெண்கள் சார்ந்த தொழில் இது பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்களாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளமே என்னென்னா அவங்களுடைய ரெண்டு கல்யாணம் தான். இவங்களால் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வாழ தெரியாது. ஏழுக்குடையவன் வந்து புதன் என்பதால், ஏழுக்குடையவன் குரு என்பதால் உங்களுக்கு ஸ்திர ராசி என்பது சர ஸ்திர உபயராசி உபயராசி என்பதால் பெரும்பாலும் ஒரு மனைவி செட் ஆகாமல் ரெண்டாவது திருமணம் அடையிறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்குது. இருந்தாலும் ஏழுக்குடையவன் குரு என்பதால் அப்படி ஆகாமல் மிதுனராசிக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு திருமணம் செட் ஆகாமே ஓட்டுவாங்க சில பேர். இந்த பொண்ணு எனக்கு செட்டே ஆகலை சார், இருந்தாலும் ஏதோ வெளியே தெரிஞ்சால் மானக்கேடுன்னு நான் உங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அனுசரித்து போகிறேன். டெய்லி காலையில் இம்சை தாங்க முடியல, காலையில் எந்திரிச்சாலும் திட்டுறா, மத்தியானம் திட்டுறா, நைட்டு திட்டுறா, இதே மாதிரி நான் வந்து ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். பத்து குடையவனும் அதே குருவாக இருப்பதால் தொழிலில் டார்ச்சர். அது என்னமோ தெரில, நம்ம மூஞ்ச பார்த்தா தான் நம்ம மேனேஜருக்கு பிடிக்காது, அப்போ தான் கூப்பிட்டு நாலு வேலை வைப்பான். அதுதான் வந்து ஏன்னே தெரில. ஸோ அந்த பத்து குடையவன் வந்து குருவாக இருந்தாலும் இதே பிரச்சனை தான். குரு வழிபாடுகள் நிறைய மேற்கொள்ளணும், சித்தர் வழிபாடுகள் நிறைய மேற்கொள்ளணும், ஜீவ சமாதிகளுக்கு நிறையா செல்லணும். இதெல்லாம் மிதுன ராசியோட தலையெழுத்து. மிதுன ராசிக்குரிய ஒரு பெரிய பலம் என்ன அப்படின்னா எட்டுக்குடையவன் சனி. கல்லை தூக்கி தலைமையில போட்டாலும் அவங்களுக்கு ஒன்றாகாது. தீர்காயுசு, தீர்காயுசுனா தீர்காயுசு, அப்படி ஒரு தீர்காயுசு. நூறு வயசு இல்லை, இரநூறு வயசு இருப்பாங்க. ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க. ஒம்பது கூடியவனும் சனியாகவே இருக்கிறார். ஸோ அதனால் திரிகோணஸ்தானமும் பெற்றிருப்பதால் சனியினுடைய பலம் இவர்களுக்கு எப்பவும் இருப்பதால் பிரபலத்துவத்தின் மேல் ஒரு தீரா வேட்கை கொண்டிருப்பார்கள். நான் நடந்தா நியூஸு, நின்னா நியூஸு, எந்திரிச்சா நியூஸு, நான் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டால் எல்லாரும் பார்க்கணும், என்னை எல்லாரும் கவனிக்கணும், இந்த உலகமே என்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், இந்த கிறுக்கு இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அந்த மிதுனராசிக்காரர்களுடைய பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய அனுசரிப்பு தன்மை. இவர்களை மாதிரி ஒரு மதர்ஹுட் யாருக்குமே கிடைக்காது. ரொம்ப மதர்ஹுட்டாக பார்த்துக்குவாங்க, ரொம்ப அன்பாக, கைண்டாக, பிரியமாக பார்த்துக்குவாங்க, எல்லார்ட்டையும் அன்பாக நடந்துப்பாங்க. இவருடைய அளவு கடந்த அன்பே இவர்களுடைய சத்ருவாக இருக்கும். எதிரியா பகைவனைக்கும் நன்மை நன் நன்மை செய் நன்னெஞ்சேனார் பாரதியார். அந்த மாதிரி பகைவர்களாக இருந்தாலும் இவங்களுக்கு நல்லது செஞ்சு தான் பழக்கமே தவிர பகைவனாச்சே அவனை கெடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு வரவே வராது. பகைவருக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே தான் இவங்களோட பாலிசி. ஸோ அதனால் அந்த மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் தன்னை வெளிப்படுத்துவதை நிறுத்திவிட்டு தன் பிஸ்னஸை முன்னிலைப்படுத்தினாங்கன்னா வாழ்க்கையை முன்னுக்கு வருவாங்க. எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத சொந்தங்கள். மிதுனராசிக்காரங்களை பெரும்பாலும் கெடுக்கிறது அவர்களுடைய பன்னிரெண்டு கூடிய சுக்கிரன் தான். பன்னிரெண்டு கூடிய சுக்கிரனுடைய ராசிகள் பெற்ற துலாம் மற்றும் ரிஷபராசிக்காரங்களோட இவங்க சேராமல் இருந்தாங்கனாலே இவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா பன்னிரெண்டு கூடிய சுக்கிரன் வந்து இவர்களுடைய கேரக்டரை கெடுப்பாங்க. இவர்களுக்கு இந்த வேறு எந்த குணங்களும் இருக்காது. இந்த ரெக்கார்ட் பண்ணுறது, ஆடியோ பண்ணுறது, வீடியோ பண்ணுறது போன்ற குணங்கள்லாம் இருக்காது. ஆனால் கூட இருக்கிறவங்க என்ன பண்ணி தருவாங்க, சொல்லித் தருவாங்க. மிதுன ராசிக்காரங்களை கெடுப்பாங்க. நம்ம இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி சம்பாதிக்கலாம், அப்படி சம்பாதிக்கலாம் போன்ற விஷயங்களெல்லாம் அவன் பண்ணுவான். அவனுக்கு மானம் கிடையாது, அவன் பண்ணுவான். அவங்க கூட சேர்ந்து நம்மளும் சேர்ந்து பண்ணக்கூடாது என்பதை அவர்கள் மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஐந்து கூடையவன் உங்களுக்கு சுக்கிரனாக இருப்பதால் சுக்கிரன் வந்து உங்களுக்கு இது போன்ற இது பன்னிரெண்டு கூடையவனாகவும் சுக்கிரன் இருப்பதால் தீய நண்பர்களை உருவாக்குவார். பதினொன்று குடையவன் செவ்வா, இதோட மோசமான விஷயம் தான். ஏன்னா அந்த செவ்வா ஆறு குடையவன், செவ்வா பதினொன்றுனா என்ன, நண்பர்கள். ஸோ இந்த ச இந்த நண்பர்களாலேயே தான் கெட்டு போவாங்க. நல்ல பேரோட வச்சுருப்பாங்க. இவர்கள் தலைமைக்கு ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. ஆனால் தலைமைக்கு நெருக்கமாக இருக்கிறதே கெடுத்துக்கிறது யார் அப்படின்னா இவர்களுடைய வீணாக போன ஃப்ரெண்ட்ஸு. அந்த வீணாக போன ஃப்ரெண்ட்ஸை துரத்தி விட்டு இவங்க என்னைக்கு இவங்க சொந்த லைஃப்பை பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ, அட்லீஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நான் என் கதையை பார்க்குறேன், என் வேலையை பார்க்குறேன் அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க. ஆனால் உங்கள் எண்ணங்கள் அப்படி செல்லாத வகையிலே உங்களுடைய இந்த நண்பர்கள், நண்பர்கள்லேயே நாய் நண்பர்கள், நல்ல நண்பர்கள்னு இருக்காங்க. இந்த நாய் நண்பர்கள்லாம் நம்மளை விட்டு நல்லா போயிட்டாங்கனாலே நம்ம நல்லா இருப்பீங்க. ஏன் அவங்களுக்கு இவ்வளோ அழுத்தமான வார்த்தை சொல்கிறேன்னா, நமக்கு கெடுதலையும் நல்லா பழக்கங்க. உங்களுக்கு கெட்ட பழக்கம் சொல்லித்தரவர்கள்லாம் நாய் நண்பர்கள். உங்களுக்கு யார் யாரெல்லாம் சூது, திருட்டு, பொய், பித்தலாட்டம் சொல்லித்தரவங்களாம் நாய் நண்பர்கள். உங்களை வேலைக்கு போக விடாமல் டிஸ்ட்ராக்ட் பண்ணுற அத்தனை நண்பர்களும் நாய் நண்பர்கள். இவர்கள் யாரும் நமக்கு வேண்டாம். நமக்கு நண்பனே வேண்டாம். நமக்கு உண்மையான நட்பு தோழி யார்? உங்கள் ஒய்ஃப், உங்களோட குழந்தை, உங்களோட நல்ல நண்பன். ஒருத்தன் மிஞ்சி போனால் ரெண்டு பேர், அவ்வளோதான். மீதி அத்தனையும் உங்கள்கிட்ட இருந்து பிடிங்கிட்டு போகலாமான்னு யோசிக்கிற செட்டு. இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருப்பீங்க. நீங்கள் எல்லாரையும் ஒரே மாதிரி எடை போடுறீங்க. எல்லா மிருகங்களுக்கும் சிகப்பு ரத்தம் தான், ஆனால் வெட்டுக்கிளிக்கு மட்டும் வெள்ளை ரத்தம். அதை போல் மிதுனராசிக்காரர்கள் நீங்கள் மட்டும் வெள்ளை ரத்தம் கொண்டிருங்கள். உங்கள் ரத்தத்தில் சிகப்பு வேண்டாம், போதும் உங்கள் கருணை எல்லாம். இனிமையாவது பொழப்ப பார்க்க ஆரம்பிங்க. அதனால் மிதுனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான ஒரு வாழ்வியல் பலன். நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நீங்கள் பண்ணலாம், ரெஸ்டாரண்ட் சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணலாம், இஎம்ஐ பேங்க்கெல்லாம் கோல்டு அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். ரியல் எஸ்டேட்டு கல் மண் ஜல்லி நீங்கள் தொடவே கூடாதுன்னு சொன்னேன். பெண்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொட்டிக்கு, அதே மாதிரி பெண்களுடைய பிரைடல் மேக்கப்பு போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யலாம்னு சொன்னேன். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க, நீங்கள் லைஃப்பில் ரொம்ப நல்லா வருவீங்க. மேற்கொண்டு சந்தேகங்கள் ஏதேனும் இருந்தால் கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயாவிற்கான யாகங்களிலும் ஹோமங்களிலும் பங்கு கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.